உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய தேவேந்திர சேனா இயக்கத்தின் தலைவர் ராஜ்பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஐயா நலமா?
நலமா இருக்கேன் ஐயா. நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன் ஐயா.
ம், சொல்லுங்க.
சொல்லுங்க. அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல கங்கை கொண்டான் அருகே உள்ள பருத்திகுளம் கிராமத்தில் ஒரு பெரிய இஷ்யூ ஒண்ணு போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
அங்க நடந்த பிரச்சனை என்ன ஐயா?
அதாவது தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய படம் பொறித்த ஒரு 2 இருசக்கர வாகனத்தை சமூக விரோதிகள் 3 பேர் சேர்ந்து அதை வந்து பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி இருக்கிறாங்க. அந்த பைக் வந்து ஒரு 70% வந்து எரிஞ்சு போச்சு. அப்போ இந்த நிலையில வந்து என்னன்னா, அந்த ஊர் அதே ஊரை சேர்ந்தவங்க தான் அந்த வேலையை வந்து நாசகார வேலையை வந்து செஞ்சிருக்கிறாங்க. இது குறித்து வந்து அந்த காவல் நிலையத்துல கங்கை கொண்டான் காவல் நிலையம் வந்து அந்த மக்கள் சேர்ந்து புகார் அளிக்கிறாங்க. நேற்று காலையில் 9 மணிக்கு புகார் அளிக்கிறாங்க. இது எப்போ நடக்குது சம்பவம் அப்படின்னா, இரவு முந்தானத்து இரவு 1 மணி 12 to 1 மணிக்கு இந்த மணியை போல நடக்குது. என்ன பண்றாங்கன்னா, 3 பேர் வந்து அந்த சிசிடிவி கேமராவும் அவங்க வச்சிருக்கிறாங்க, அதை காட்டுறாங்க. அந்த பகுதி மக்கள் 3 பேர் வராங்க, நடந்துதான் வராங்க. வந்து ஒரு தெருவுக்குள்ள போறாங்க. போய் 2 வாகனத்தை கொளுத்தி விட்டு முகத்தை மூடியபடியே வந்து ஓடுறாங்க. அந்த சிசிடிவி காட்சிகளும் அந்த மக்கள் எடுத்து யார் குற்றவாளி அப்படிங்கிறத வந்து இவங்களே வந்து அடையாளப்படுத்தி வந்து அந்த காவல்துறைகிட்ட சொல்றாங்க.
ஓ
கிட்டத்தட்ட 12 பேர் இதனுடைய பின்னணியில் இருப்பதாக வந்து அந்த மக்கள் குற்றம் சாட்டி புகாரும் அளிக்கப்படுது. நேற்று காலை 9 மணிக்கு புகார் கொடுத்து அந்த மக்கள் வந்து அந்த கங்கை கொண்டான் காவல் நிலையத்துல தான் இருக்கிறாங்க.
ஆ
புகார் கொடுத்து அவங்கள கைது செய்யுங்க, எங்களுக்கு அச்சமா இருக்குது,
ஆ
பைக்கை கொளுத்த வந்தவங்க வந்து ஆளை கொளுத்தினாங்கன்னா என்ன ஆயிருக்கும், இதை வந்து கொஞ்சம் நீங்க அவசர கோலத்துல இதை விசாரிக்கணும், அவங்கள பிடிக்கணும், அதை அந்த குற்ற செயலை செஞ்சவன் வந்து அந்த ஊருக்குள்ளே தான் இருக்கிறாங்க அப்படின்ற அந்த அது முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து காவல் நிலையத்துல போய் அந்த மக்கள் சொல்லிட்டு ஒரு 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க காவல் நிலையத்துல.
ஆஹா
ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்களுக்கு தகவலும் சொல்லலை. வந்து அங்க இன்ஸ்பெக்டர் இல்லை, அது அவங்க இல்லை, இவங்க இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லி காலம் தாழ்த்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மணிக்கு மேல ஆயிடுச்சு. அந்த மக்கள் அங்க இருக்கிறாங்க, இவங்களுக்கு எந்த பதிலும் வரல.
ஆஹா
இதுக்கிடையில ஒரு நபரை பிடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க.
அந்த ஒரு நபரை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நபரை காட்டுங்க, அந்த அந்த உண்மையான நபர் தானே நாங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இந்த மக்கள் வந்து சொல்றாங்க.
ஓ.
நீங்க கணக்குக்காக வந்து பிடிச்சிட்டு வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து மக்கள் வந்து கேட்குறாங்க. இந்த இவங்க வந்து அது அவங்களை காட்டுறதுக்கு வரல. அப்போ இதுக்கடையில் என்ன பண்றாங்க, வேற போராடுறதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டமாக வந்து ஊருக்குள்ள வந்து அந்த பொட்டல்ல
பருத்திகுளத்திலே நடத்துறாங்க.
பருத்தி குளத்துல வந்து நடத்துறாங்க. அந்த உள்ளிருப்பு போராட்டம் நடத்துகின்ற போது ஒவ்வொரு காவல்துறையா வராங்க. டிஎஸ்பி வராங்க, அந்த இன்ஸ்பெக்டர் வராரு, ஒரு 2-3 லிமிட்டு இன்ஸ்பெக்டர்லாம் அங்கே வராங்க. வந்து நாங்கள் வந்து ஒரு ஆளை பிடிச்சிட்டோம் அப்படின்ட்டு வந்து அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. அந்த மக்கள் வந்து அதை ஏற்றுக்கல. அது வரைக்கும் இந்த சம்பந்தப்பட்டவர்கள் மீது முறையான எஃப்ஐஆர் கூட போடலை அப்படிங்கிறது தான் அங்கே ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. அதாவது அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்து இப்போ வழக்கை நீங்கள் பதிவு செய்யணும்னு சொல்றாங்க.
ஓ.
அது வரைக்கும் அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஏதோ கண்துடைப்புக்காக ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி வந்து மக்கள்கிட்ட வந்து,
இந்த பருத்திகுளம் கிராமத்துல வந்து எத்தனை சமூகம் வாழ்கிறது?
அதாவது கிட்டத்தட்ட 200 குடும்பங்கள் வந்து தேவேந்திர குல சமுதாய குடும்பங்கள் வந்து வாழ்றாங்க.
மற்ற சமூகமும் இருக்கு.
மற்ற சமூகம் இருக்கு. இது இந்த சமூகம் ஒரு அந்த குறிப்பிட்ட சமுதாயம், பைக்கை எரித்த சமுதாயம் வந்து ஒரு 30 பேர்கிட்ட தான் இருக்கிறாங்க. 30 குடும்பம் தான் இருக்குது. இவங்க அந்த 30 பேரும் வந்து இது என்ன விஷயம்னா, இந்த இவங்களை தாண்டி தான் ரோட்டுக்கு வரணும். ரோட்டு ஓரத்தில் தான் தேவேந்திர குல சமுதாயம் வந்து இருக்கிறாங்க.
ஓ.
அந்த இந்த அடாவடி செய்த அந்த பைக்கை எரித்த சமுதாயங்கிறது வந்து ஒரு 30 வீடுகள் தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் போய் அங்கே விசாரிக்கும் போது 30 வீடு தாங்க இருக்கிறாங்க, நாங்கள் வந்து அவங்கள்ட்ட எந்த விதமான ஒரு அடாவடியும் நாங்கள் செய்யறதில்ல, ஆனால் அவங்க வந்து பாருங்க இப்படி செய்யறாங்க அப்படின்ன மாதிரி அவங்க வந்து ஒரு அப்பாவித்தனமா சொல்றாங்க.
ஓ.
அது நமக்கே கேட்கும்போது ஒரு இதாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 சில மாதங்களுக்கு முன்பு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கான மோட்டிவேஷன் வந்து எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வந்து அதே ஊர்ல வந்து அந்த பகுதியை சேர்ந்த அந்த குறிப்பிட்ட சமுதாய இளைஞர்கள், மாற்று சமுதாய இளைஞர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, பைக்கில் வரும்போது தேவேந்திர குல சமுதாய பெண்ணை வந்து கிண்டல் பண்ணி பைக்கை மோதுற மாதிரி வந்திருக்கிறாங்க.
ஆஹா.
அப்ப இதை அந்த அங்க இருந்து பார்த்த தேவேந்திர சமுதாய இளைஞர்கள் என்ன பண்றாங்க, தட்டி கேட்கறாங்க, ஏன்டா பெண்ணை கிண்டல் பண்ற, எங்க பெண்ணை அப்படின்ற மாதிரி வந்து
இந்த மாற்று சமூகம் என்பதை குறிப்பிட வாய்ப்பு இருக்கா? எந்த சமூகம் என்று குறிப்பிட்டு பேச வாய்ப்பு இருக்கா?
குறிப்பிட்டு பேசணும். மறவர் சமுதாயம் தான், வேற என்ன சொல்றாங்க.
ஓ.
ஆமா. அப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா தட்டி கேட்குறாங்க. தட்டி கேட்கும்போது ஒரு இஷ்யூ ஆகுது. பிரச்சனை ஆகும்போது அங்கே என்னன்னா புகார் கொடுக்குறாங்க. தேவேந்திர சமுதாய இளைஞர்கள் மீதே வந்து திருப்பி வந்து எஃப்ஐஆர் போடப்படுது. அது இந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு. அப்ப அதனாலதான் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இப்ப எங்க மேலே வந்து நாங்க பாதிக்கப்பட்டது, நாங்க எங்களுடைய பெண்ணை வந்து கிண்டல் பண்ணியிருக்கிறோம், நாங்க தட்டி கேட்டதுக்கு
எல்லா இடத்துலயுமே இது மாதிரியான சம்பவம் தான் நடக்குது. இதை எப்படி நம்ம முறியடிக்கிறது?
மக்கள் போராட்டம் தான் தீர்வு. அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு?
ஓ
பெரும்பான்மையான, இப்ப நான் ஒரு பகிரங்கமாக குற்றம் பெரும்பான்மையான இடங்கள் வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் காவல்துறையில இருக்கிறாங்க.
ஓ
அப்போ சில இடங்கள்ல வந்து நேர்மையா வந்து அந்த காவலர்கள் வந்து நடக்கிறாங்க. நம்ம அதுல வந்து அது எல்லாரும் அப்படி இருக்காங்க நம்ம சொல்ல முடியாது. அந்த அப்போ ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சாதிய வெறியோட அவங்களுக்கு முழுக்க முழுக்க அந்த சாதியை வந்து இந்த கட்டி காப்பதற்காக இந்த காவல்துறையில இருக்கும்போது அது வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லாம போயிருது. அப்ப மக்கள் போராட்டம் தான் அதுக்கான தீர்வுகளாக அமையுது.
நிச்சயம்.
நேற்று நடந்த சம்பவம் கூட மக்கள் போராட்டம் நடக்கல அப்படின்னா வந்து அந்த அந்த சம்பவமே ஒண்ணு நடக்கல அப்படின்ற மாதிரி வந்து முடிச்சிருப்பாங்க.
இப்ப இதுவரை எத்தனை நபர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்காங்க?
புகார் கொடுத்துருக்காங்க. அந்த நேற்று நடந்த சம்பவத்தை பொறுத்தவரை வந்து என்னன்னா, அந்த ஒரு நபரை பிடிச்சதுல வந்து அவங்க வந்து இந்த 5 பேரை வந்து பழி வாங்குறதுக்காக கொலை செய்வதற்காக வந்தேன் அப்படின்ற மாதிரி வாக்குமூலம் கொடுத்ததாக வந்து அந்த காவல்துறை சொன்னாங்க.
ஓ, அந்த பெண்ணை கேலி செய்த போது தட்டி கேட்டவர்களை கொலை செய்வதற்காக வந்தவர்கள்.
தட்டி கேட்டவர்களை வந்து கொலை செய்வதற்காக இவங்க வந்திருக்கிறாங்க. அவன் அந்த நபர் அவங்க இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வந்து பயன்படுத்தின அந்த இருசக்கர வாகனத்தை பெட்ரோல் ஊற்றி எரித்திருக்கிறார்கள். அதாவது அந்த பெட்ரோல் வாங்கின ரசீது முதற்கொண்டு அந்த மக்கள் வந்து அந்த மக்களே வந்து விசாரணை நடத்திட்டாங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டாங்க.
ஓ,
இதுல வந்து காவல்துறைக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கொடுக்கல, அவங்களுக்கு வேலை கொடுக்கல, எல்லாமே இவங்களே பண்ணிட்டாங்க.
வேலை கொடுக்கல
இந்த இவங்க தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, இந்த பாருங்க சிசிடிவி கேமரா இருக்கு, இந்த பேர் அடையாளம், இந்த இடத்துல தான் இந்த பெட்ரோல் பங்கில் தான் வந்து பெட்ரோல் வாங்கியிருக்கிறாங்க கொளுத்துறதுக்கு அப்படிங்கிற முதற்கொண்டு மக்களே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு பிடிக்கிற வேலை தான்.
ஐயா.
ரெண்டாவது
அதாவது அந்த நம்ம பருத்தி குலத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர்கள் அடையாளம் காட்டப்படும் அனைத்து நபர்களும் அதே ஊரை சேர்ந்தவர்கள் தான்.
அதே ஊரை சேர்ந்தவர்கள், அதே ஊரை சேர்ந்தவர்கள். ரெண்டாவது வந்து இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, வெளியூர்ல இருந்து வந்த அந்த பொங்கல் விழாவுக்காக வந்தவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு சதி செயலை வந்து திட்டம் தீட்டி இறங்கி இருக்கிறாங்க. அப்போ வந்து உள்ளூர் மக்கள் அந்த அந்த மக்களுக்கும் வந்து ஒரு அச்சம் இதாயிருதுல்ல, போயிருதுல்ல, வெளியூர்ல இருந்து சப்போர்ட்டிவ் வருது நமக்கு அப்படிங்கிற வகையில வந்து கொலை செய்வதற்கு தான் திட்டமிட்டு இருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஆஹா.
அப்ப அது வந்து அந்த அந்த தட்டி கேட்ட நபர்கள் அங்க இல்லாத காரணத்தினால இவர் என்னன்னா வந்து அந்த குறிப்பிட்ட அந்த தியாகி இமானுவேல் சேகரனுடைய படம் பொறித்த வாகனத்தை இரண்டு இருசக்கர வாகனம் வந்து கொளுத்திட்டு போயிருக்காங்க.
நிச்சயமாயா.
ஆமா,
இறுதியாக காவல்துறை அதிகாரிகள் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது?
இந்த வழக்கை பொறுத்தவரை பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து போடப்பட்டதாக வந்து நேற்று அவங்க தெரிவித்தாங்க. கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இதில் எந்த மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற அந்த உறுதிமொழியும் வந்து காவல்துறை வந்து மக்கள் முன்னிலையில் வந்து சொன்னாங்க. அதன் பேரில் வந்து நேற்று வந்து அந்த உள்ளிருப்பு போராட்டத்தை வந்து கலைக்கிறதுக்காக பல்வேறு வகையில் வந்து காவல்துறை வந்து கடுமையான முயற்சி எடுத்தாங்க. நீங்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தக்கூடாது, நாங்கள் எப்படி குற்றவாளிகளை பிடிக்க முடியும், உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கே எங்களுக்கு இதாக இருக்கும், நாங்கள் குற்றவாளிகளை வந்து பிடிக்கணும்னா நீங்கள் வந்து போராட்டத்தை வந்து கைவிடணும் அப்படி மாதிரி சொல்லி வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. மக்கள் உறுதியாக இருந்தாங்க. அதே மாதிரி வந்து காவல்துறை அச்சுறுத்தல், அந்த அதிரடிப்படை இதெல்லாம் கொண்டு வந்து அந்த மக்களை அச்சுறுத்தி நியாயமான போராட்டத்தை கூட நசுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் எனக்கு இருந்தது. அப்போ இந்த நிலையில வந்து நாங்கள் குற்றவாளிகளை வந்து கண்டிப்பாக கைது செய்வோம், அவங்கள வந்து பிடிச்சு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட அந்த பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற செயல் போன்ற அந்த செக்ஷன்லாம் வந்து நேற்று சொன்னாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. குற்றவாளிகள் ஆனால் அந்த அந்த பகுதியில் தான் அவங்க இருக்கிறாங்க, அந்த ஊருக்குள்ளே தான் நடமாடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனால் வந்து காவல்துறை ஏன் இவ்வளோ அசால்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம
ஏனென்றால் ஒரு 30 வீடு 20 வீடு அப்படின்றப்ப ஈஸியா அடையாளம் தெரிய வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இருக்கு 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 கண்டிப்பாக இருக்குது. மக்கள் தெளிவாக சொல்கிறாங்களே, இங்கே தான் இருக்கிறாங்க அவங்க. அவங்க வந்து பிடிக்கிறதுக்கு வந்து காவல்துறை வந்து வரலை, ரொம்ப அசால்ட்டாக இருந்தாங்க. காவல்துறையினுடைய நடவடிக்கை என்பது இது வந்து ஒரு வன்கொடுமை நடந்திருக்க.
உள்ளிருப்பு போராட்டம் தொடர்ந்து நடைபெறுதாயா?
உள்ளிருப்பு போராட்டம் நேற்று வந்து கலைக்கப்பட்டு விட்டது காவல்துறையால்.
காவல்துறையால் கலைக்கப்பட்டிருக்கிறது. அவங்களா இதாகல, வெளியே வரல.
அவங்களா வந்து போகலை. எங்களுக்கு வந்து கைது செஞ்சால் தான் நாங்கள் போவோம், எங்களுக்கு அச்சமாக இருக்குது, இன்னைக்கு பைக்கை கொளுத்துனவே நாளைக்கு வந்து எங்களை கொளுத்த மாட்டாங்கிறது என்ன நிச்சயம் இருக்குது அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து நியாயமான விஷயங்களை வந்து பேசினாங்க, சொன்னாங்க. காவல்துறை என்ன சொன்னாங்கன்னு தரப்பில் வந்து நீங்கள் வந்து இங்கே போராடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக பாதுகாப்பு கொடுக்கறதுக்கே நாங்கள் வந்து காவல்துறை வந்து நாங்கள் இங்கே வைக்க வேண்டியிருக்கோம், நாங்கள் எப்படி அக்யூஸ்டை நாங்கள் பிடிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை அவங்க தரப்புலேருந்து சொன்னாங்க. ஆமாம், அவங்களுடைய அவங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு வேலை அங்கே பாதுகாப்புக்கு இருக்க வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில தான் இந்த விஷயத்த சொல்றாங்க. நமக்கு என்னன்னா இந்த தரப்புக்கு என்னன்னா வந்து அவங்க அச்சப்படுறாங்க. பைக்கை கொளுத்துனவன் ஆட்கள் மீது வந்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டாங்க அப்படின்னா என்ன செய்ய முடியும்? நாளைக்கு ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வெறித்தனமா கஞ்சா இந்த மாதிரி போதைகளை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு சாதி வெறியை வந்து ஊட்டி அவனுடைய நெஞ்சில ஏற்றிக்கிட்டு இது போன்ற இமானுவேல் சேகரன் படத்தை போட்ட அந்த இருசக்கர வாகனத்தை எரிக்கிற அளவுக்கு ஒரு துணிச்சல் வந்து வருது அப்படின்னா இதை வந்து முளையிலே கிள்ளி எறிய வேண்டிய பொறுப்பு கடமை வந்து இந்த அரசுக்கு இருக்குது, காவல்துறைக்கு இருக்கு.
ம்.
முக்கியமா காவல்துறை வந்து இவ்வளவு மெத்தனமாக இவ்வளவு அசால்ட்டா வந்து இந்த விஷயத்தை அணுகுறாங்க அப்படின்னா இது வந்து சாதி வெறியர்களுக்கு ஒரு ஊக்கமாக தானே அமையும் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு.
நிச்சயமா நிச்சயமா ஐயா. தொடர்ந்து பார்ப்போம் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க, மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றத அடுத்த காணொலியில பார்ப்போம் ஐயா.
ஆமா, ம்,
நன்றி, தொடர்புக்கு நன்றி ஐயா.
நன்றி நன்றிங்க.
நன்றி நன்றி.